தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவே, உமது அன்பு கோட்டைக்குள்ளே, அக்கினி கோட்டைக்குள்ளே, இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை வைத்து பாதுகாத்தருளும். நித்திய தந்தையே, நீர் உம் ஒரே பேறான மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப் பெற்ற இரத்தத்தால் எங்களை காத்தீர். புதிய சிங்கார வனத்தை அளிக்கும் நோக்குடன் அவரை உலகிற்கு அனுப்பவிருந்தபோது, அன்பின் மிகுதியால் யாரை நான் அனுப்புவேன், என் மக்களை மீட்க யார் செல்வார் என்றீர். விண்ணக மன்றம் அமைதி காக்க உம் மகன் இதோ இருக்கிறேன் நான், என்னை அனுப்பும் தந்தையே என்றார். ஆராதனையும் மகிமையும் உமக்கே ஓ தெய்வீக அன்பே. புகழ்ச்சியும் ஆராதனையும் உம் திருப்பெயருக்கே ஓ அன்பான இயேசு கிறிஸ்துவே. ஆறுதலை ஏற்றுக்கொள்ளும் ஓ வேதனையுறும் இயேசு கிறிஸ்துவே, ஆறுதலை ஏற்றுக்கொள்ளும். உமது கருணை மிக்க கொடைகளுக்கு உம் மக்களிடமிருந்து பாவங்களையே பரிசாக பெற்றீர். அவர்கள் பாவங்கள் புரிந்து இரவும் பகலும் உம் திருப்பெயரை நிந்தித்தார்கள். உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாது உமக்கு எதிராக போரிட்டார்கள். இரக்கம் நிறைந்த மீட்பரே, எனது ஒன்றும் இல்லாமையையும் உமது மாட்சிமையையும் உணர்ந்தவனாய் நன்றி கெட்ட படைப்பாகிய நான் உம் திருப்பாதம் அடிபணிந்து நீர் எனக்கு காட்டி வரும் அருளின் அடையாளங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமது விலையேறப் பெற்ற இரத்தத்தால் சாத்தானின் அழிக்கும் ஆற்றலிலிருந்து என்னை காத்து வருவதற்காக உமக்கு சிறப்பாக நன்றி செலுத்துகிறேன். வேதனையுறும் இயேசு கிறிஸ்துவே, வேதனையை தாங்கிக் கொள்ளும் ஆண்டவரே, வேதனையுறும் இயேசு கிறிஸ்துவே, உம்மை நாங்கள் அன்பு செய்கிறோம். வேதனையுறும் இயேசு கிறிஸ்துவின் இருதயமே, உமது அரசு வருக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள்மிகப் பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை நரக நெருப்பிலிருந்து மீட்டருளும், எல்லோரையும் விண்ணுலக பாதையில் நடத்தி அருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பான உதவி புரியும். ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருத்தலையிலிருந்து பெருக்கெடுத்தோடிய விலையேறப்பெற்ற இரத்தமே, தெய்வீக ஞானத்தின் ஆலயமே, இறை அறிவாற்றலின் பேழையே, விண்ணக மண்ணக பேரொளியே, இப்பொழுதும் எப்பொழுதும் எங்களை பாதுகாத்தருளும். ஓ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்கள் ஆறுதலை ஏற்றுக்கொள்ளும். எங்களுக்காக சிந்தப்பட்ட விலையேறப் பெற்ற உமது இரத்தம் பலனளிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.